ஒரு டாகுக்கு டிக்கு வர்றதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது தான் வந்துட்டு டிக்கு வந்து அதிகமாக வந்து அவங்க மேலே ஏறும். ஸோ அந்த ஒரு ப்ராப்ளம் இவங்கள்ட்ட இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கோம்பையை செலக்ட் பண்ணி ப்ரீட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுதான் ரீசன். மேக்ஸிமம் வந்து நான் வந்து அந்த டாக்லேருந்து இந்த டாக் மாறினதுக்கு, கண்ட்ரி டாக் மாறினதுக்கு அதுதான் ரீசன். இன்னொன்று என்னென்னா, அவங்கள விட இவங்கள்ட்ட வந்து விசுவாசம் கொஞ்சம் ஜாஸ்தி. அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க நம்மளை. இவங்க வந்து அப்படி கிடையாது, நமக்காக வந்து உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த வகையாக டாகுங்க. இப்போ யாராவது வந்துட்டாங்கன்னா கூட ஃபுல்லாக அவங்கள தான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் வந்திருக்காங்க, என்ன வந்திருக்காங்க எப் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ அவங்கள பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ வீட்டு காவலுக்கு ரொம்ப சிறந்த நாய். அதே சமயத்தில் நம்மகிட்ட ரொம்ப பெட்டாக இருக்கக்கூடிய இந்த கோம்பை டாகை நீங்கள் எல்லாருமே வந்து எடுத்து வளர்த்தணுன்றது என்னோட விருப்பம்.